Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எதை பற்றி ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலையுடைய 19ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து ரெண்டாவது மாதமான தமிழ் மாதத்தில் நான்காவது மாதமான ஆடி மாதத்துடைய மூன்றாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது. ரொம்ப முக்கியமான ஒரு வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். நாளை நாள் என்ன முக்கியமான வெள்ளிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? ஆடி மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை. அது மட்டும் இல்லாமல் நாளைய ஆடியுடைய முதல் வெள்ளிக்கிழமை இன்னொரு ஒரு ஸ்பெஷல் விஷயமும் வருது. அது என்னன்னா, நாளை நாள் பிரதோஷமானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த பிரதோஷம் வெள்ளிக்கிழமை வரக்கூடிய சுக்கிரவார பிரதோஷம். இந்த சுக்கிரவார பிரதோஷம் ஆடி வெள்ளிக்கிழமை. இதனால் நாளை நாள் ஒரு மங்களகரமான நாளாக கருதப்படுது. இந்த மங்களகரமான நாளில் கடன் தீர பிரதோஷ தினத்தில் நாம் பண்ண வேண்டிய ஒரு பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த பரிகாரம் கண்டிப்பாக அனைவருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடன் தீர நாளைய ஆடி பிரதோஷ தினத்தில் என்ன பரிகாரம் பண்ணுங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு மறக்காமல் அந்த பரிகாரத்தை பண்ணுங்கள். இந்த பரிகாரம் உங்களுக்கு வாழ்க்கையில் கடன் இருந்ததுன்னா அந்த கடனை அடைத்து விடும். ஸோ இந்த பரிகாரம் பண்ணிவிட்டு கடன் அடையும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா எந்த ஒரு முயற்சியும் செய்யாமல் இருக்கக்கூடாது. உங்களோட முயற்சிகளை தொடர்ந்து செய்யணும். நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளுக்கு தடையில்லாமல் வெற்றி கிடைக்கும் இந்த பரிகாரம் நீங்கள் செய்கிறதுனால. அதனால் இந்த பரிகாரம் செய்துட்டு உங்களோட முயற்சிகளை செய்ய ஆரம்பிங்க. அதாவது கடன் தீர உங்களோட முயற்சிகளை செய்ய ஆரம்பிங்க. சரி வாங்க, நாளைய ஆடி பிரதோஷ தினத்தில் பண்ண வேண்டிய பரிகாரத்தை இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இப்போ திரும்பிய திசையெல்லாம் ஒழிக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா அது கடன் மட்டும்தான். பொதுவாக கடன் இல்லாத ஒரு மனிதரை கூட இன்று நம்ம பார்க்கறது அவ்வளோ ஒரு டஃப்பான ஒரு ஜாப்பு. ஒரு கடன் இல்லாதவரை காண முடிகிறது ஒரு சிறிய அளவிலாக மட்டும்தான் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கும். பெரிய அளவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில் வந்து முன்னேறுவதுங்கிறது ரொம்ப முடியாத ஒரு காரியமாக இருக்குது. எப்படியாயினும் எல்லாருக்கும் கடன் எனக்கூடிய இந்த அரக்கனிடம் சிக்கி தவித்து கொண்டு தான் இருக்கிறோம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய கடன் தீர பல்வேறு வழிமுறை பூஜைகள் பரிகாரங்கள் இருக்குது. அதில் ஒரு ஒன் ஆஃப் the பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் இப்போ நான் ஷேர் பண்ண போகிறேன்.
அந்த ஆன்மீக பரிகாரம் வந்து கண்டிப்பாக வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஆன்மீக பரிகாரம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பிரதோஷ நாளில் கடன் தீர நீங்கள் இதை செய்ய வேண்டும் என்பது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் ஆடி மாத பிரதோஷத்தில் இது செய்யணும் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன். கடன் தீர நாளை ஆடி பிரதோஷ தினத்தில் என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. சிவபெருமானுடைய அருளை முழுமையாக பெறவும் நம்மளுடைய கர்ம வினைகள் நீங்கி நிம்மதியாக வாழவும் பிரதோஷ வழிபாடு செய்கிறது மிகவும் சிறந்தது என்று சொல்லப்படுது. பிரதோஷ தினத்தில் விரதம் இருந்து வழிபாடு செய்தால் நம்மளுடைய பிறவி கடன் தீரும் என்று சொல்லப்படுது. அத்தகைய ஆதி அற்புதமான நாளில் இந்த கடன் தீர நாம் ஒரு எளிமையான பரிகாரம் வந்து செய்யணும். அத்தகைய ஆதி அற்புதமான நாள் நாளை நாள். இந்த நாளில் கடன் தீர நாம் எளிமையான பரிகாரத்தை எப்படி செய்வது என்பதை தான் இந்த வீடியோவில் இப்போ நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், என்னங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள். மறக்காமல் இந்த பரிகாரத்தை செய்யுங்க, வாழ்க்கையில் முன்னேறுங்க. பிரதோஷ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரதோஷ வேலை 4:30லேருந்து 6 அந்த நேர காலகட்ட 1 மணி நேரத்தில் தான் இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை செய்ய வேண்டும். அதற்கு நீங்கள் பிரதோஷ வேளையில் சிவ ஆலயத்துக்கு செல்ல வேண்டும். நாளை நாள் பரிகாரம் செய்கிறதுக்கு பிரதோஷ வேளையில் சிவ ஆலயத்துக்கு செல்ல வேண்டும். அப்படி செல்லும்போது வீட்டில் இருந்து 16 என்ற எண்ணிக்கையில் பருப்பு வந்து எடுத்துகிட்டு போகணும். 16 என்ற வகையில் என்ன பருப்பு எடுத்துகிட்டு போகணுன்னா பாதாம் பருப்பு. ஸோ பாதாம் பருப்பை எடுத்துகிட்டு போகணும். பாதாம் இல்லை முந்திரி எது வேணாலும் பரிகாரத்துக்கு பயன்படுத்துங்க. ஸோ ரெண்டில் எது பயன்படுத்தினாலும் சரி, ஆனால் ரெண்டில் எது எடுத்துகிட்டு போனாலும் கோவிலுக்கு 16 என்று கையில் எடுத்துகிட்டு போகணும். எடுத்துகிட்டு போய் முதல்ல சிவ ஆலயத்துக்கு சென்று சிவனை வந்து தரிசனத்தை வந்து பண்ணணும். சிவ தரிசனத்தை கண்ணார கண்டு வழிபாடு வந்து செய்து விடணும். வழிபாடு செய்ததுக்கு பின்னாடி அதன் பிறகு ஒரே ஒரு முறை ஆலயத்தை வந்து வலம் வரணும். ஆலயத்தை ஒரு முறை வலம் வந்ததுக்கு பின்னாடி சிறிது நேரம் சிவ ஆலயத்திலேயே அமர்ந்து கொள்ளணும். சிவ ஆலயத்தில் அமர்ந்து உங்களுடைய கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்று மனதார சிவபெருமானிடம் பிரார்த்தனை வந்து செய்து கொள்ளுங்க. சிவ ஆலயத்தில் அமர்ந்து உங்களுடைய கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்று மனதார சிவபெருமான் கிட்ட பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. அந்த நேரத்தில் நீங்கள் பிரார்த்தனை செய்யும்போது, அதாவது 4:30லேருந்து 6க்குள்ளே பிரார்த்தனை செய்யும்போது அது நிறைவேறும். காரணம் என்னென்னா, அந்த நேரத்தில் சிவபெருமான் மிகவும் ஆனந்த சந்தோஷமான மனநிலையில் இருப்பார்.
இந்த வேளையில் நாம் கேட்கக்கூடிய அனைத்தையும் அவர் அருள்வார் என்பது நம்பிக்கை. அதனால தான் இந்த நேரத்தில் உங்களுடைய கடன் தீர வேண்டும் என்று சிவபெருமான் கிட்ட பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க என்று சொல்கிறேன். இப்படி வேண்டி முடித்ததுக்கு பிறகு வீட்டில் இருந்து வரக்கூடிய போது நந்தி பகவானுக்கு அபிஷேகத்துக்கு அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ணுவதை பாருங்க. ஸோ நந்தி பகவானுக்கு அபிஷேகம் பண்ணுவதை பார்த்து நந்தி பகவானுக்கு முன்பு நின்று கொள்ளுங்க, இல்லை உட்காந்து கொள்ளுங்க. அங்கு 16 என்ற எண்ணிக்கையில் எடுத்துகிட்டு போன பருப்பை வந்து உங்கள் வலது கையில் வைத்துக்கொண்டு இடது கையில் மூடி ஓம் நமச்சிவாயா என்ற நாமத்தை 3 முறை சொல்ல வேண்டும். ஓம் நமச்சிவாயா என்ற நாமத்தை 3 முறை சொல்ல வேண்டும். எடுத்துகிட்டு வந்த அந்த பருப்பை வலது கையில் வைத்துக்கொண்டு இடது கையால் மூடி தான் இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். சொன்னதுக்கு பிறகு இந்த பருப்பை உங்கள் தலையை வந்து சுற்றிக்குங்க. இடமிருந்து வலமாக சுற்றுங்க. 3 முறையே சுற்றுங்க. இப்படி சுற்றும்போது நீங்கள் கிழக்கு நோக்கி நின்று கொள்ளுங்க கோவில்லையே. அதன் பிறகு இந்த பருப்பை 4 திசைகளில் 4 பருப்புகளாக தூக்கி வீசி விடுங்க. இவையெல்லாம் நாளை நாள் கோவிலில் செய்த பிறகு மறுபடியும் ஒரு முறை சிவ ஆலயத்தை சுற்றி வந்து வீட்டிற்கு வந்து விடுங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்கிறதன் மூலிமா எப்பேற்பட்ட கடனும் அடைவதற்கான வாய்ப்பு உருவாகும். இது நம்பிக்கையோடு சொல்லப்படுது. இந்த நம்பிக்கையோடு சொல்லப்படக்கூடிய விஷயத்தை நம்பிக்கை உள்ளவர்கள் நம்பிக்கையோடு செய்து பாருங்க. அப்போதான் பலன் பெற முடியும். இல்லைனா பலன் பெறுவது ரொம்ப கஷ்டம். நீங்கள் நினைக்கலாம் இந்த முந்திரி பருப்பு இந்த பாதாம் பருப்பு சுற்றி போடுறதுனால அதிசயம் நடக்குமா அப்படின்ட்டு. கண்டிப்பாக அந்த அதிசயம் நடக்கும். இந்த பருப்புக்கு அறிவியல் ரீதியாகவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல ஒரு எனர்ஜி தரக்கூடிய சக்தி இருக்குது. இப்பேற்பட்ட இந்த பருப்பை 4 திசைகளில் நீங்கள் தூக்கி போடும்போது அதை கண்டிப்பாக எறும்புகள் வந்து எடுக்கும், சாப்பிடும். அப்படி எடுத்து சாப்பிடும்போது நீங்கள் எறும்புகளுக்கு தானம் பண்ண மாதிரி கணக்கு. சிவபெருமான் உலகத்துக்கே படி அளப்பார். ஒரு சின்ன எறும்புக்கு கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் படி அளப்பார். சிவபெருமான் படியளக்கக்கூடிய எறும்புகளுக்கு நீங்கள் உணவளிக்கிறீங்க. அதுவும் எந்த நாளில்? பிரதோஷ நாளில். அப்போ சிவபெருமான் மனசு எப்படி குளிரும்? அந்த ஒரு காரணத்தினால உங்கள் கடன் அடைவதற்கு வழியை அவரே ஏற்படுத்தி கொடுப்பாரு. கடவுள் நினைச்சாருன்னா என்ன வழி வேணாலும் ஏற்படுத்துவார். குப்பையில் இருக்கிறவங்கள கோபுரத்துக்கும், கோபுரத்தில் இருக்கிறவங்கள குப்பைக்கும் கொண்டு வரக்கூடிய சக்தி கடவுள்கிட்ட இருக்குது. அதுவும் சிவபெருமான் கிட்ட நிறைய இருக்குது. நாம் இதை நிறைய பேர் ஒத்துக்கலனாலும் கண்டிப்பாக வாழ்க்கையில் நீங்கள் நடந்ததை எல்லாம் ஆராய்ந்து பார்க்கும்போது நிஜமாகவே கடவுள் மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு கூட நம்பிக்கை வந்துடும். ஏன்னா நாம் எதையுமே ஆராய்ந்து பார்த்தா மட்டும்தான் என்ன நடக்குது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்க முடியும். அதனால் கடன் அடைவதற்கு இந்த பருப்பை இந்த மாதிரி தூக்கி போடுறது முழுக்க முழுக்க நன்மைக்காக தான். வெறும் ஒரே ஒரு முறை இந்த பிரதோஷத்தில் நாளை நாள் இதை செய்து பாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பலன்களை பெற முடியும். ஸோ நம்பிக்கையோடு இதை செய்தால் மட்டும்தான் பரிகாரம் உங்களுக்கு பலிக்கும்.
நம்பிக்கை இல்லாமல் ஏனோதானோ அப்படின்ட்டு கோவிலில் செய்தீங்கன்னா பரிகாரம் பலிக்காது. இது அனைத்து ராசினருமே செய்யலாம். இவங்க தான் செய்யணும் அவங்க தான் செய்யணுங்கிறது கிடையாது. கடன் பிரச்சனை இருக்கிறவங்க செய்தாதான் அந்த பிரச்சனை தீரும் அப்படின்னு அவங்க மட்டும் செய்யக்கூடாது. எல்லாருமே வந்து செய்யலாம். உங்களுக்கு பிரச்சனை எது வேணாலும் இருக்கலாம், எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். ஸோ நம்பிக்கையோட இதை செய்து பாருங்கள். இந்த வீடியோவில் நாளைய ஆடி பிரதோஷத்துடைய சிறப்பையும் நாளை பிரதோஷத்தில் செய்ய வேண்டிய பரிகாரத்தையும் ஷேர் பண்ணது நிறைய பேருக்கு இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பயனடைங்க. இந்த தாள்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக நாளை பிரதோஷத்துடைய சிறப்பையும் நாளை பிரதோஷத்தில் பண்ண வேண்டிய பரிகாரத்தை பண்ணி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.